டெல்லி கொண்டு வந்தது சாதாரண விஷயம் இல்லை. ஒட்டுமொத்த அறிவாலய அஸ்திவாரமே ஆட்டம் கண்டது. பினிஷ். பொதுவாக நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் மற்றும் உள்ளாட்சி தேர்தல் என தனித்தனியாக ஒவ்வொரு பகுதியிலும் தேர்தல் நடத்தப்பட்டு வரும். இதனால் தேர்தலுக்காக செய்யப்படும் வேலைகளும் செலவழிக்கப்படும் பணமும் அதிகமாக உள்ளது. இந்த நிலையில் தற்போது நாடு முழுவதும் ஒரே நேரத்தில் இந்த மூன்று வகையான தேர்தல்களான நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் மற்றும் உள்ளாட்சி தேர்தல் என அனைத்தையுமே நடத்தப்பட வேண்டும் என்ற திட்டம் குறித்து பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தை அமல்படுத்துவதற்காக முன்பு ஜனாதிபதியாக இருந்த ராம்நாத் கோவிந்த் அவர்களின் தலைமையில் எட்டு பேர் கொண்ட குழு மத்திய அரசால் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டமானது நடைமுறைக்கு வந்தால் பொருளாதாரம் மற்றும் நிர்வாகம் போன்ற இரண்டிலுமே மாற்றம் ஏற்பட்டு நன்மைக்கு வழிவகுக்கும் என்று கருதப்பட்டது. என்றாலும் கூட இவ்வாறு ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துவதால் பல குழப்பங்கள் ஏற்படும் என்று தொடர்ச்சியாக கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. மேலும் இவ்வாறு ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் அமல்படுத்தப்பட்டால் தற்பொழுது தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கும் கட்சிக்கு எதிராகத்தான் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த தேர்தலானது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு முன்பாகவே நடைமுறைக்கு வந்துவிட்டால் தமிழ்நாடு உட்பட பத்து மாநிலங்களில் முன்கூட்டியே ஆட்சியை கலைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும் என்றும், இதனால் தற்பொழுது தமிழகத்தில் ஆட்சியில் அமர்ந்திருக்கும் திமுக பெரும் பின்னடைவை சந்திக்கும் என்றும் கருதப்படுகிறது. இந்த நிலையில் இந்த திட்டத்தை அமல்படுத்துவதற்காக மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்து வரப்போகும் நாடாளுமன்ற கூட்டங்களில் இதுகுறித்து பேசப்போவதாகவும் சட்ட திருத்தங்கள் செய்யப்போவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இவை அனைத்துமே மிகவும் எளிமையான முறையில் முடிந்துவிட்டால் வரப்போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உட்பட சட்டப்பேரவைக்கும் தேர்தல் நடைபெறும் என்று கூறப்படுகிறது. கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பத்து மாநில சட்டப்பேரவையில் தேர்தல் நடத்தப்பட்டு வரப்போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் இந்த பொது திட்டத்தின் கீழ் தேர்தல் நடைபெறும் என்று கருதப்படுகிறது. அதுவரைக்கும் அம்மாநிலங்களில் காபந்து அரசுகள் அல்லது குடியரசுத் தலைவர் தலைமையில் ஆட்சியில் அமர்த்த வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டு வருகிறது. இதில் ஹிமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான் உட்பட பல மாநிலங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து வரப்போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாடு, கேரளா உட்பட சில மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் உத்தரப்பிரதேசம், பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலங்களிலும் தேர்தல் வரவிருக்கிறது. இந்த நிலையில் இந்த இரண்டு ஆண்டுகளிலும் வெற்றி பெற்று ஆட்சியில் அமரப்போகும் கட்சி மிக குறுகிய காலத்திற்கு மட்டுமே ஆட்சியில் இருக்கும் என்றும் விரைவில் கலைக்கக்கூடும் நிலை உருவாகும் என்றும் கூறப்படுகிறது.
குறிப்பிட்ட பனிரெண்டு மாநிலங்களில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடக்கவிருக்கும் தேர்தல் எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்றும், இதில் சட்டப்பேரவை எம் எல் ஏக்கள் மூலமாக மக்களவை எம்பிக்கள் தேர்வு செய்யப்படுவதாகவும், அதன் பிறகு புதிய எம்பிக்கள் தாமதமாக தேர்வு செய்யப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் வருகிற சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றால் தமிழகத்தை பொறுத்தவரை கண்டிப்பாக திமுகவிற்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும், பெருமளவில் திமுகவுக்கு பாதிப்பே ஏற்படும் என்றும் தெரிய வருகிறது. மேலும் இந்த தேர்தலில் அதிகமாக விசிக, மதிமுக போன்ற சிறிய கட்சிகளை கூட்டணிக்கு வைத்திருக்கும் திமுகவிற்கு இது மேலும் பின்னடைவை ஏற்படுத்தும். அந்த கட்சிகளை கூட்டணியில் வைத்தாலும் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பே இல்லை எனவும் வேறு சில அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.